கையலங்காரியே பசும் பொன்னும் அணிந்த சிங்காரியே.
புஸ்தக கையலங்காரியே பசும் பொண்ணும் அணிந்த சிங்காரியே.
விட்ட கதை தன்னை பாடவே வந்து சித்தங்காளி போட்டு தாயேனி. விட்ட கதை தன்னை பாடவே வந்து சித்தங்காளி போட்டு தாயேனி.
விட்ட கதை தன்னை பாடவே வந்து சித்தங்காளி பூட்டு தாயேனி. பூர்வீகமாவே நமக்கு இதுதான் தொழிலா?
ஆமாண்டா, எங்க அப்பன் பாட்டன் முப்பாட்டங்காலத்துல இருந்து
ஒரு உடுக்க ஒரு பம்ப அதே பாட்டு, இதுதான் நமக்கு பரம்பரை சொத்தா? அட பாவிங்களா, என்னையாவது படிக்க வச்சிருக்க கூடாதா? என்னையும் அரை வயித்து கஞ்சிக்கும் கால் வயித்து கஞ்சிக்கும் ஆலய வச்சுட்டீங்களே.
அது வந்துடா மகனே. நம்ம ஊர் வடக்கு தெருவுல ஒரு பெரிய வேப்பமரம் இருந்தது. அதுல 4 பேய் இருந்தது. அதை வச்சு நம்ம பொழப்பு ஓடிக்கிட்டு இருந்தது. போன வருஷம் அடிச்ச புயல்ல அந்த வேப்பமரம் சாஞ்சுதா நம்ம பொழப்பும் போச்சு.
இப்ப நாடு இருக்கிற நிலைமையில ஒவ்வொரு குடும்பமும் பேட்டரியை நம்பி வாழணும். நம்ம குடும்பம் மட்டும் பேய நம்பி வாழுது. நல்ல குடும்பம் பா நம்ம குடும்பம்.
பொன்னம்பலம்
எப்பா மாட்டிக்கிட்டான். இன்னைக்கு சோறு தின்றலாம்.
யாருக்கு பேய் பிடிச்சிருக்கு?
பேய் பிடிக்கலீங்க.
பின்ன சொரி சரங்கு பிடிச்சிருக்கா?
சும்மா இருக்கீங்களான்னு பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
சும்மா இல்ல, உடுக்கையோடு இருக்கும். டேய், இப்ப சொல்ற, வைத்தியர் வீட்டுக்கு போனா நோயோட போகணும். எங்களை மாதிரி பூசாரி வீட்டுக்கு போனா பேயோட போகணும். நாங்க பேய் ஓட்டி ரொம்ப நாள் ஆச்சு. அப்பா இவனை ஓட்டுப்பா.
புத்தக கையலங்காரியே பசும் பொண்ணும் மணிந்த சிங்காரியே. புத்தக கையலங்காரியே பசும் பொண்ணும் மணிந்த சிங்காரியே.
ஆமா, புத்தக கையலங்காரியே பசு பொண்ணும் மணிந்த சிங்காரியே.
பேங்கர கும்பிடுறங்க.
என்னடா கொள்ளக்காரனை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற?
ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
பின்ன என்ன, ஆட்டை வாங்குறேன் மாட்டை வாங்குறேன்னு பேங்க்ல கடனை வாங்கிட்டு கடைசியில என் உயிரை வாங்குறானுங்க. நீ எதை வாங்க வந்திருக்க?
உங்க பேங்க்ல 2 லட்சம் போட்டா எவ்வளவு வட்டி கிடைக்கும்?
2 லட்சமா? எந்த பார்ட்டியும் இது வரைக்கும் அவ்வளவு போட்டதே இல்ல. பிக்சட் டெபாசிட்ல போட்டா வருஷத்துக்கு 1000 ரூபாய்க்கு 85 ரூபாய் கிடைக்கும்.
அப்ப வருஷம் பூரா போட்டா
வந்துகிட்டே இருக்கு. கொஞ்சம் இருக்க. டே தம்பி, காஃபி கொண்டா.
கலர் இல்லையா?
இன்னைக்கு கடை லீவு.
ஓஹோ,
ஆமா, பாட்டி யாரு?
பாத்தியா? நான் தான்.
மூஞ்சிய பாரு, நல்லா வெட்டுன பணம் கொட்ட மாதிரி இருக்கு. எந்திரா.
என்ன அப்படி சொல்லிவிட்டீங்க? இத பாத்தீங்களா? லாட்டரி சீட்டு விழுந்தா 2 லட்சம் அப்படியே கொண்டாந்து உங்க பேங்க்ல போட்டுறேன்.
உனக்கு பல்லே விழுகாது, பரிசு விழுகுதா? எந்திரா.
பேங்கர்ற பேங்கர்ற கேட்டா தப்பா இருக்க மாட்டீங்களே.
நீ என்ன என் வீட்டுல பொண்ணா கட்டுருவ?
ஒரு 2 ரூபாய் கைமாத்த கொடுங்க, நாளைக்கு தரேன்.
ஏற்கனவே வாங்கின 2 ரூபாயா கொடுக்கல, இப்ப 2 ரூபாயா? தலைய பாரு, முடி என்ன தலையில ஒட்ட வச்சதா இல்ல அதுவா வளர்ந்ததா?
நாம போட்டதா அச்சடிச்சதா?
பக்கத்து வீட்டுல வாங்கினது.
ஆஹா சர்ரா.
போற போங்கன்னு சொல்லி இருந்தாலாவது சரிங்கன்னு சொல்லியிருப்பான். அவனுக்கு நாட்டுல உழைச்சு சம்பாதிக்கிற எண்ணமே இல்ல. ஆளுக்கு ஒரு லாட்டரி சீட்டை வாங்கி வச்சுக்கிட்டு அதிர்ஷ்டத்தை நம்பிக்கிட்டு இருக்கானுங்க மாடேனுங்க.
துளசி, நீயும் நானும் ரொம்ப நாளா காதலிச்சிட்டு இருக்கோம். நம்ம ஊர்ல ஏற்கனவே ஜாதி சண்டை இருந்தும் நான் உன்னை துணிஞ்சு காதல் பண்றேன்னா என்ன காரணம்?
என்ன
உன் மேல அசைக்க முடியாத ஆசை வச்சிருக்கேன். ஆமா, நீ என்ன காதல் பண்றியே, அதுக்கு என்ன காரணம்?
நீங்க திருவிழாவில உடுக்கடிச்சீங்கல்ல, அத பார்த்து நான் என் மனசை பறி கொடுத்துட்டேன்.
ஆமா, நான் பெரிய வலைய பட்டி தனித்தவுள் வாச்சிட்டேன், அதை கண்டு நீங்க அப்படியே சொக்கி போயிட்டீங்க.
சும்மா இருங்க. நீங்க உடுக்க அடிச்சீங்கல்ல, அந்த சத்தம் என் நெஞ்சில கின்னு கின்னு கேட்டு நான் அப்படியே மயங்கி போயிட்டேன்.
உலகத்திலேயே உடுக்க சத்தத்தை கேட்டு ஒருத்தி மயங்கினான்னா அது நீதான். நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம். உங்க அப்பா என்ன வச்சிருக்காரு?
ஊரை சுத்தி கடன் வச்சிருக்காரு. ஆமா, உங்க அப்பா என்ன வச்சிருக்காரு?
மூட்டை சுத்தி உடுக்க வச்சிருக்கான், கூடவே ஒரு சூலாயுதம் வச்சிருக்கான். எப்ப வேணாலும் எடுத்து குத்திக்கலாம்.
அப்போ நம்மள கல்யாணம் பண்ணி வைக்க ரெண்டு பேர் வீட்டுல வசதி கிடையாது.
என்ன பண்றது துளசி, எங்க அப்பனுக்கு வர்றதெல்லாம் அரைப்படி அரிசி, ஒரு கோழி குஞ்சு, 2.25 ரூபாய் காணிக்க. நான் பிறந்ததுல இருந்து இதுக்கு மேல பார்த்ததே இல்ல. இப்ப நான் போட்டிருக்கிறேன் சட்டை, இதெல்லாம் வீடுகள்ல இனம் வாங்குனது. இனிமே ஏதாவது பணக்கார வீட்டுல பேய் புடிச்சது, எங்க அப்பன் பேய ஓட்டவே மாட்டான்.
அப்புறம்
அங்கேயே இருந்து பேய கண்டினியூ பண்ணிடுவான். அதுல ஏதாவது லம்பா ஒரு தட்டு தட்டிட்டு நம்ம வெளியூர் போய் ஒரு செட்டப் ஆகிடலாம்.
இப்படி ஒரு பேராசை இருக்கிற வரைக்கும் என்னைக்கு பெரிய வீட்டுல பேய் பிடிக்கிறது, என்னைக்கு நம்ம கல்யாணம் ஆகிறது?
என்ன பண்றது துளசி, தொழில் கிடைக்காம போற போக்க பார்த்தா எங்க அப்பன் பம்பத்தோலை கிழிச்சு சுட்டு தின்றுவான் போல் இருக்கு.
கட்டுண்டோம், பொறுத்திருப்போம், காலம் மாறும்.
அது மாறும்போது மாற்றம் கருத இப்ப யாரும் பாக்குறதுக்குள்ள ஒரு
ஊறுகாயா? என்னங்க,
என்னப்பா கருப்பட்டி, ஏன் இப்படி உருண்டு புரண்டு ஓடியார?
ஏதோ சத்தம் கொடுத்துறதா சொன்னாங்க, சண்டை நடக்குதாகும்னு வேடிக்கை பார்த்து போலான்னு வந்தேன்.
சண்டையை வேடிக்கை பார்க்கலான்னு வந்தியா? இங்க சண்டை நடக்கல, போ.
இல்லையே, நான் வரும்போது ஏதோ உலக்க இலக்க நீங்க காதுல விழுந்ததே.
உலக்கையா? ஒண்ணு இல்ல, போ.
ஒண்ணும் இல்லையா?
ஒண்ணுமே இல்லப்பா.
சை. டீச்சரம்மா, டீச்சரம்மா, தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
என்ன? இல்ல.
ஒரு 2 ரூபாய் கை மாத்த கொடுங்க, நாளைக்கு தரேன்.
கருப்பட்டி, கருப்பட்டி, நீயும் தப்பா எடுத்துக்க மாட்டியே.
இல்ல,
ஒரு 5 ரூபா இருந்தா கைமாத்தா கொடு, நாளா அன்னைக்கு தர்றேன்.
இந்த பக்கமே வரல.
போடா.
கடன் தொல்லையிலிருந்து தப்பிக்க எங்க அப்பா அந்த கல்லு வெட்டி கிழவனுக்கு என்ன கட்டி வைக்க பாக்குறாரு. நீங்க தான் என்ன எங்காவது கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கணும்.
என்ன கல்யாணமா? நான் எங்க அப்பனை நம்பி இருக்கேன், எங்க அப்பா உடுக்கைய நம்பி இருக்கான், உடுக்க பேய நம்பி இருக்கு. பேயே இந்த ஊர்ல இல்ல, அப்புறம் எப்படி நம்ம வெளியூர் போறது, வாழ்க்கை எப்படி நடத்துறது?
இந்த பாருங்க, நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கல அப்புறம் என் பணத்தை தான் பாப்பீங்க.
ஆமா சொல்லுவீங்க, ஆனா யாரும் சாக மாட்டீங்களே. தாலிங்கிற பேர்ல ஒரு 1.5 முழ கயிறை கட்ட வச்சிருவீங்க, அப்புறம் வாழ்க்கை பூரா எங்களை சாக வைப்பீங்க. கொஞ்ச நாள் கழிச்சு ஒண்ணு பிறந்துரும், 10 மாசம் சுமந்து பெத்தனேன்னு சொல்லுவீங்க. ஆனா வாழ்க்கை பூரா உங்களை சுமக்கிறமே, அது ஒரு தடவையாவது சொல்றீங்களா? கொஞ்சம் ஈவன் பண்ணி பேசுங்கம்மா.
ஐயோ சும்மா இருங்க. நடக்க போற நிச்சயதார்த்தத்தை எப்படியாவது நிறுத்தி ஆகணும்.
பகல்லையே போய் அவனை கடிச்சாத்தான் ராத்திரில அவன் தெரிய மாட்டான், இருட்டோட இருட்டா ஜாம் ஆகிருவான். அவ்வளவு கருப்ப அவன் நான் பாத்துக்கிறேன்.
என்ன சும்மா இருங்க, இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
அடி போங்கடி, இவளும் அதே மாமூல் வார்த்தை தான் சொல்றா. ஏண்டி நீங்க எல்லாம் திருந்தவே மாட்டீங்களா? என்ன கல்லு வீடு, உங்களுக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்டேன்.
அதுக்குள்ளே காத்து வாக்குல பரவிடுச்சா?
காத்து கருப்பெல்லாம் எங்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் ஊருக்குள்ளேயே வரும். இந்த வயசுல உங்களுக்கு எதுக்கு ரெண்டாம் தாரம்?
எனக்கு ஒரு வாரிசு வேண்டாமா? என்னப்பா, நான் வாரிசை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், நீ மேல பாத்துக்கிட்டு நிக்கிற.
இல்ல நான் காக்காயை பாத்துட்டு இருக்கேன்.
விளையாட்டு உள்ள
அது கிடக்கட்டும்.
இது இங்கேயே கிடக்கட்டும்.
விழுந்துருச்சு, யாருக்கும் கொடுக்க மாட்டேன். <laughs> விழுந்துருச்சு, விழுந்துருச்சு.
என்னது, கருப்பட்டியை எல்லாரும் விரட்டிட்டு வர்றானுங்க. கருப்பட்டி விழுந்துருச்சு விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு வர்றான். ஆஹா, அவனுக்கு லாட்டரி சீட்ல பணம் விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அந்த பணத்தை அவன் வேற ஒரு பேங்க்ல டெபாசிட் பண்றதுக்குள்ள நாம அவனை வளைச்சிடணும். கருப்பட்டி மாங்குட்ட தலையா, கருப்பட்டி நில்லு, சொன்னா கல்ற என் கண்ணு வரட்டுமே.
ஐயா விடுங்க, விடுங்க. ஐயா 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 வராங்க, வந்துட்டாங்க.
யோ நில்லுங்க. கருப்பட்டி, இந்த பசங்களுக்கா நீ ஏன் இப்படி பயந்து ஓடி வந்துகிட்டு இருக்க?
எனக்கு லாட்டரி சீட்ல பணம் விழுந்திருக்கு.
அப்படியா? யோ, ஏயா கருப்பட்டி இப்படி விரட்டி வந்துகிட்டே இருக்கீங்க நீங்க?
எனக்கு 28 ரூபாய் தரணும்.
எவ்வளவு கொடுக்கணும்?
19 ரூபாய் எனக்கு தரணுங்க. அந்த ஆளு எனக்கு 7 ரூபா தரணும்.
உனக்கு எவ்வளவு? உனக்கு எவ்வளவு?
20 ரூபா தரணும். 28 ரூபாய் எனக்கு தரணுங்க.
ஆக மொத்தம்
உள்ளூர்ல மட்டும் ஒரு 5000 ரூபாய் பாக்கி இருக்கும்.
இனிமே கருப்பட்டி கொடுக்க வேண்டிய கடனுக்கெல்லாம் நான் பொறுப்பு.
இன்னொரு தடவை சொல்லிருங்க,
இனிமே கருப்பட்டி கொடுக்க வேண்டிய கடனுக்கெல்லாம் நான் பொறுப்பு. நீங்க யாரும் அவன்கிட்ட கேட்க கூடாது, கேட்க கூடாது.
கேட்டுக்கங்கய்யா. உங்களுக்கும் எனக்கு சம்பந்தம் இல்ல.
நீங்க வாங்க சார். கருப்பட்டி, உன்னை பேங்க்ல தப்பா பேசிட்டேன், தவறா நினைக்காத. பழைய வசனம் தான் இருந்தாலும் சொல்றேன், இது உன் கையில காலா நினைச்சு கேக்குறேன், என்ன மன்னிச்சுக்க. ஆமா, பணம் உனக்கு எவ்வளவு விழுந்துச்சு?
இங்க பாருங்க, அப்படியே பாத்துக்கிட்டே வாங்க.
எங்க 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 எங்க?
இங்க பாருங்க, குனிஞ்சு பாருங்க. கடைசியில 2 நம்பர் 10 ரூபா விழுந்திருக்கு.
ஐயோ, உன்னை நம்பி நான் அவனுக்கிட்ட 5000 ரூபாய்க்கு நான் பொறுப்படுத்திக்கிட்டேனே, இப்ப என்ன பண்றது? அந்த பக்கம் போனா என்ன பின்னிருவாங்களே பின்னி.
மேனேஜர் சார், மேனேஜர் சார், ஒரு 10 ரூபா கைமாத்த கொடுங்க, நான் சமாளிச்சுக்கிறேன்.
என்ன சமாளிச்சுக்கிறியா? இந்தாப்பா, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, எப்படியாவது அவங்கள சமாளி. நான் இந்த பக்கம் போயிடுறேன், அவனுங்க கிட்ட சொல்லாத. இந்தா.
யோ இங்க வாங்க ஐயா, விழுந்த பணத்துல 10 ரூபா தர எல்லாவற்றையும் கொடுத்துட்டேன். விடாதீங்க, விடுங்கய்யா,
ஐயோ, நம்மள விரட்டிட்டு வர்றாங்களே.
விடாதீங்க, விடாதீங்க,
ஐயோ, புண்ணாக்கு தலையன் காசையும் வாங்கிக்கிட்டு நம்மளை காட்டி கொடுத்துட்டானே.
ஒரு நாள் விடாதீங்க.
அடே,
பூசாரி ஐயா, பூசாரி ஐயா,
ஏண்டா கருப்பட்டி, என்ன விஷயம்?
பிச்சை மக துளசிக்கு பேய் பிடிச்சிருக்கான், உங்களை ஆயுதத்தோட வர சொன்னாங்க.
ஆயுதத்தோடனா நாங்க என்ன லேத்து பட்டறையா வச்சு நடத்துறோம்?
ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
பேச்சுக்கெல்லாம் சொல்லக்கூடாது, வாத்தியத்துக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். பம்பை உடுக்கன்னு சொல்லு.
பூபதி என்ன, பூபதி என்ன கேட்டா தப்பா எடுக்க மாட்டீங்களே.
கிட்ட தானே உட்கார்ந்திருக்கேன், தப்பா கேட்காத.
இந்த விஷயத்தை வந்து சொன்னல, ஒரு 2 ரூபா கைமாத்தா கொடுங்க, நாளைக்கு தரேன்.
2 ரூபாயா? நிலைமை புரியாம பேசாத. அப்பனும் மகனும் சேர்ந்து அடிச்சாவே 2.25 தான் கிடைக்குது. இதுல 2 ரூபாய் உனக்கு கைமாத்தா?
ஏற்கனவே உன் மண்டை உடுக்க மாதிரி தான் இருக்கு. ஓங்கி அடிச்சேன்னா தோல் பிச்சுக்கு, தோல் வேணா ஓடி போயிரும்.
அப்பா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த ஊர்ல ஒரு பொண்ணுக்காச்சும் பேய் பிடிச்சத. இத வச்சே 40 நாள் ஓட்டிடுறோம். வாடா.
ஏமாந்தா நீ 400 நாள் கூட ஓட்டுவ. துளசிக்கு பேய் புடிக்க வச்சதே நான், அது புரியாம புலம்பிட்டு போறான் பாரு.
புஸ்தக கையலங்காரியே பசும் பொண்ணும் மணிந்த சிங்காரியே, புஸ்தக கையலங்காரியே பசும் பொண்ணும் மணிந்த சிங்காரியே, இருப்பவள் யாருன்னே எனக்கு இப்பவே சொல்லடி தாயே நீ, இவள் மேல இருப்பவள் யாருன்னே எனக்கு இப்பவே சொல்லடி தாயே.
பொண்ணு மணிந்த இவ மேல இருப்பவ யாருன்னே எனக்கு இப்பவே சொல்லடி தாயனி. இவ மேல இருப்பவ யாருன்னே எனக்கு இப்பவே சொல்லடி தாயனி. ஏய், யார் நீ? சொல்லு, யாருன்னு சொல்லு.
என்னையாடா யாருன்னு கேக்குற? நான் யாரு தெரியுமா? நான் தாண்டா செத்து போன பாப்பமா.
செத்து போன என் பொண்டாட்டி பாப்பமாவா?
ஓஹோ, கல்லு வீட்டுக்காரரோட பெரிய வீடா? அதான் சின்ன வீடாக போற பொண்ண புடிச்சு சினுங்க வைக்குது. நம்ம நாட்டு பொம்பளைங்க செத்தாலும் சின்ன வீட்டுக்கு போறதுக்கு புருஷனை விடவே மாட்டாங்க. அந்த விஷயத்துல இன்னைக்கு உலகத்திலேயே நம்ம நாடுதான் ஃபர்ஸ்ட் ரேங்க்.
சரிப்பா, மேற்கொண்டு கேட்க வேண்டியது கேளப்பா.
தாயே, நீ பாட்டுக்கு அவர் அம்போன்னு விட்டுட்டு போயிட்ட. அவருக்கு கையமுக்கோ காலமுக்கோ உடம்பு புடிச்சுடோ ஒரு துணை வேண்டாமா தாயே? இந்த வயசான காலத்துல இந்த கிணத்துக்கு வாய்க்கு ருசியா ஆக்கி போட வேண்டாமா தாயே?
நல்லா கேக்குறான், நல்லா கேக்குறான்.
தாயே, அவர் என்ன ஊர் உலகத்தை போல நீ உசுரோடு இருக்கும் போதா சின்ன வீடு கேட்டாரு, நீ செத்ததுக்கு அப்புறம் தானே சின்ன வீடு கேட்டாரு. கொஞ்சம் கீழே இறங்கி வா தாயே. அம்மா
என்ன ஏன் அடிக்கிற?
இல்லைங்க, அம்மாவோட ஆவேசம் இப்படி எல்லாரையும் ஆட்டி படைக்குது.
இறங்கிரு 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 இறங்கிரு. ஏபோ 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 ஏபோ.
விட்டுடுங்க விட்டுடுங்க, மலையேறி போச்சு.
அதுக்குள்ளே மலையேறிடுச்சு.
அதானே ஊட்டி கொடைக்கானல் மலை கூட கார்ல ஏறினாலும் 4-5 மணி நேரம் ஆகுது. அவ்வளவு சீக்கிரமா ஏறிடுச்சு.
அதுதான்டா பேய்ங்கிறது.
பேய் ஏறலாம் இது.
நான் எதுக்கு வந்திருக்கேன் தெரியுமா?
எங்க அப்பனுக்கு 100 ரூபாய் கொடுக்க.
எப்பவும் விளையாட்டு தான். பேய் விரட்டுறது இருக்கட்டும், அந்த பொண்ணு சாந்தமா இருக்கும்போது என் அருமை பெருமைகளை எடுத்து சொல்லு. ஆள் கருப்பு தான்,
அதனால என்ன, அமாவாசை வர்றது இல்லையா, அது மாதிரி நினைச்சுக்கிட்டோம்.
கருப்பா இருந்தாலும் மனசு வெள்ளைன்னு சொல்லு.
சொல்லு.
நீ சொல்லு.
சரி சொல்றேன்.
இந்த இதை வச்சுக்கோ.
<laughs> ஏங்க அல்வா வாங்கி கொடுத்து அனுப்புங்க.
100 ரூபா கொடுத்துருக்கல.
அட எனக்கு இல்லைங்க, அந்த பொண்ணுக்கு சொல்ற விஷயத்த ஸ்வீட்டா சொன்னா பட்டுன்னு பிடிக்கும்.
துளசிக்கா 1 கிலோ அல்வா வாங்கி கொடுத்து அனுப்புறேன்.
அனுப்புடா.
பரவாயில்ல பரவாயில்ல.
சரிடா, நீங்க போங்க, நான் உளறிடுவேன்.
பாரு, எருமை தண்ணி கலைஞ்ச மாதிரி இவன் பொண்ணு கலையறத. அல்வாவா வாங்கி கொடுத்து அனுப்புற. இருடா, உனக்கு நான் கொடுக்கிற அல்வா, அதுவும் திருநெல்வேலி அல்வா.
துளசி, பூபதி உள்ளதான் இருக்கான். அவன் என்ன சொன்னாலும் அதுபடி கேட்டு நடந்துக்க. சத்திய வாக்கு படைச்சவன். போறியா?
சரிங்க.
போ போ.
வா துளசி, வா.
வந்துட்டேன்.
அட உட்காரு. என்ன சொன்னான் அந்த தாரிடப்பா?
அவர் சொன்னாரு, நீங்க என்ன சொன்னாலும் அப்படியே கேட்டு நடக்க சொன்னாரு.
சொன்னானா?
சொன்னாரு. நீங்க என்ன சொல்ல போறீங்க?
கிட்ட வாய. அடச்சி, இது ஒரு வில்லன் மாதிரி. இனிமே நீ பேயாடும் போது என்ன நான் சொல்றது?
அப்படியே நடக்கிறேன்.
கேளுதாயே, உனக்கு என்னென்ன வேணும் கேளு. எது கொடுத்தா நீ மலையேறுவ.
கேட்டதெல்லாம் குடுப்பியா?
குடுப்பாரு தாயே. கல்லு வீட்டு கருப்பையா ரொம்ப தங்கமானவரு. அவர்கிட்ட இல்லைன்னாலும் அடுத்த வீட்டுல திருடியாவது கொடுப்பாரு. திருடுவீங்கல்ல? கேளுதாயே.
எவர் சில்வர் அண்டா வேணும், எவர் சில்வர் குண்டா வேணும், குடும்பம் நடத்துற அளவுக்கு எவர் சில்வர் பாத்திரம் எல்லாம் வேணும்.
ஆஹா, ஐயோ கேளு, ஏ அப்படி கேளு, ஏ ஆமா கேளு, ஏ ஜோரா கேளு, ஏ கேளு கேளு, இன்னும் கேளு.
ஏய், என் சர்வீஸ்ல எவ்வளவோ பேய ஓட்டிருக்கிறேன், இப்படி எவர் சில்வர் பாத்திரம் கேட்ட பேய பார்த்ததே இல்ல.
உன்னை கூட கூட்டிட்டு வந்ததே தப்பா போச்சு. உன் காலத்து பேய் ஒண்ணுமே கேட்காது. இது லேட்டஸ்ட் பேய். எவர் சில்வர் பாத்திரம் கேட்கும், மிக்சி கேட்கும், கிரைண்டர் கேட்கும், பிரஷர் குக்கர் கேட்கும். முடிஞ்சா விஜிபியில தவணை முறையில கலர் டிவியை இது கேட்டு வாங்கிட்டு போயிடும். டிவி இவன் கட்டுவான். இன்னும் கேளு, ஏதாவது கேளு, ஏ அப்படி கேளு. என்ன கல்லு வீட்டுக்காரர் கண் கலங்குறாரு?
எவர் சில்வர் கடைக்கு கூட்டிட்டு போங்க கூட்டிட்டு போங்கன்னு சொன்னா நான் தான் எதையும் வாங்கி கொடுக்காம ஏமாத்திட்டேன்.
யார
செத்து போனாலே என் மொதத்தாரத்தை அத அப்படியே ஞாபகம் வச்சிருந்து இப்ப கேக்குறாளே.
பின்ன கேட்காதா? ஆசை நிறைவேறாம செத்து போன எந்த பொம்பளையா இருந்தாலும் ஆவியா வந்தாவது கேட்பாங்க. நீ வாங்கி கொடுத்துறதா மரியாதை. நீ கேளுதாயே.
கேக்குறேன்.
கேள்றி
சிவப்பு கல்ல அட்டியலு குடுக்கறியா?
இருக்கு தாயே, வச்சிருக்க, குடுத்துற.
தங்க கொலுசு ஜிமிக்க மாட்டல,
எல்லாமே உனக்கு தான். எல்லாத்தையும் சொன்ன. தீபாவளிக்கு நான் போட்ட வைர மூக்குத்தி அப்படியே வச்சிருக்கிறேனே,
நானா விடுவேன். கடைசியில கேட்கலான்னு இருந்தேன், கண்டிப்பா குடுத்துறேன்.
கண்டிப்பா கொடுத்துறேன்.
அஜகுமாலா கேளுதாயே. இவர் ஒரு தாறு பூசுன தங்க கட்டி, வெள்ளை உள்ள போற போக்குல எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருவாரு போல் இருக்கு.
நான் கேட்ட பட்டு புடவை, பாத்திரம், நகை நட்டு, கட்ல மெத்த எல்லாத்தையும் ஒரு வண்டியில வச்சு கட்டி என்ன இந்த ஊர் எல்லையில கொண்டு வந்து விட சொல்லு.
வண்டியை யார் ஓட்டுறது தாயே?
நீரா ஓட்டணும்.
ஏன்
வேற யாராவது வந்தாங்கன்னா அவங்க அதே இடத்துல ரத்தம் கக்கி சாவாங்க.
ஓ ஐயா, யாராவது வண்டி ஓட்டுறீங்களா?
வேண்டாம் பூபதி, இது கேட்டதெல்லாம் நான் கட்டி தர்றேன், நீயே எல்லையை தாண்டி கொண்டு போய் விட்டுரு.
சரி தாயே, மலை ஏறுறியா?
தம்பிக்கு இந்த ஊர் தானே?
ஆமா, என்ன பத்தி தெரியாதா உங்களுக்கு?
தெரியாத?
கருப்புட்டின்னு சொன்னா அந்த சுத்து வட்டாரத்திலே தெரியுமே.
அப்படியா? எனக்கு ஒரு உதவி செய்றீங்களா? நான் அவசரமா வெளியே போகணும். டீச்சர் கிட்ட சொன்னா விட மாட்டாங்க. அதனால இந்த மொய் படத்தை எழுதிடுறீங்களா?
கொடுங்க. உங்க பேரு?
என் பேரு மாரி.
இன்சிலு சோமாரின்னு எழுதிடுறேன்.
சோ அப்படி இல்லைங்க, பிரிச்சு எழுதணும். சோ மாரி.
பிரிச்சிடுறேன் பிரிச்சிடுறேன், போங்க.
பார்த்தீங்களா? மறந்துடாம எழுதிருங்க, பிரிச்சு எழுதிருங்க.
அவரே பிரிக்க சொல்லிட்டு போயிட்டாரு. பிரிக்க தப்பா எடுத்துக்க மாட்டாங்க. கருப்பட்டி பேருக்கு 5 ரூபா மொழி.
கல்லு வீட்டையா, நீங்க தான் எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும்.
ஆசீர்வாதம் பண்றேன் பூபதி. எல்லையை கடந்து விடும்போது ரொம்ப இம்சப்படுத்திராத,
நான் இம்சையே படுத்த மாட்டேன்.
அது இஷ்டம் போல போக விடு.
அது இஷ்டம் போலதானே இப்ப போகுது. அப்ப நான் வரட்டுங்களா அப்பா? நான் வரட்டுமா ஐயா? ஓ பேய் கூப்பிடுதுங்க ஐயா, வர்றேன் ஐயா, நான் வர்றேன் வர்றேன்.
சீக்கிரம் வா.
போ தாயி போ. வண்டியில ஏறு தாயி, ஏறு தாய், ஏறு. அப்பா ரத்தம் கக்கி சாவீங்க.
யாராவது பின்னால வந்தீங்க
ஐயா வர்றையா, அம்மா வர்றம்மா. போலாமா தாயே? தாயே
போடா.
நீ அங்க வாடி.
பொன்னம்பலம் உன்னை போல கோழை இல்லையா உன் மகன்?
ஐயா,
உயிருக்கு துணிஞ்சு போறாயா.
அவன் இப்ப தொழில நல்லா கத்துக்கிட்டாங்க.
அவன் தாயா மனுஷன்.
தந்தை தாய் பேண் அப்படின்னா பெத்தவங்களை காப்பாத்தணும்னு அர்த்தம்ப்பா.
என்ன டீச்சர், பள்ளிக்கூடத்துல மத்தியான சாப்பாடு எல்லாம் போட்டாச்சா?
போட்டாச்சே.
பசங்களை நல்லா சாப்பிட்டாங்களா?
சாப்பிட்டாங்களே.
அப்புறம் ஏன்டா உட்கார்ந்துருக்க? ஏஞ்சி வாடா பழனிசாமி, மாடு மேய்க்க போண்டா.
ஐயோ, படிக்கிற பிள்ளைங்க பசிச்ச வயிறோட இருந்தா படிப்பு ஏறாது, வயிறு குளுந்தா வகையா படிப்பாங்கன்னு நினைச்சு அந்த புண்ணியவா சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு. அந்த வகையில சாப்பிடறதுக்காவது பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்து பக்கம் அனுப்பி வைக்கிறீங்களே, சந்தோஷம். அப்பா பழனிசாமி, அப்பா கூப்பிடுறாரு, போப்பா போய் மாடு மேய்க்க போ. உனக்கு என்னடா
டீச்சர்,
இப்படி பாத்திருக்கேன் இப்படி பாத்திருக்கேன், இது என்னடா மூணு?
எங்க அம்மா இன்னைக்கு 3 மணிக்கு வர சொன்னாங்க. போயிட்டு நாளைக்கு காலைல வந்துடுறேன்.
உங்களை எல்லாம் திருத்தவே முடியாதே, போடா. இன்னும் யார் யாரு மாடு மேய்க்க கோழி மேய்க்க போகணுமோ அவங்க எல்லாம் எந்திரிச்சு போகலாம்.
1 1 2 2 2 4 3 3 5 இல்லடா அறிவு கெட்டவனே 6. ஒழுங்கா சொல்லு, நான் சொல்றேன் திருப்பி சொல்லு. 3 3 5. ஐயோ எனக்கே குழப்பம் வருதுடா.
நம்ம ஊர் எல்லையை சொன்னானா நம்ம நாட்டு எல்லையவே சொன்னானா ஐயா?
அதுதான் எனக்கும் தெரியல. கல்லு விடு.
கல்லு விட்டுக்கறேன், கல்லு விட்டுக்கறேன்.
என்னடா கருப்டி?
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன சொல்றா?
சொன்னா 2 ரூபா கொடுக்கணும்.
தர்றேன்.
பூபதியும் துளசியும் நீங்க கொடுத்த சீதனத்தோட அந்தியூர்ல குடும்பம் நடத்துறாங்க. முதலரும் முடிஞ்சு போச்சு. அந்தியூர் பஞ்சாயத்து அவங்களுக்கு பலத்த பாதுகாப்பு. யாராவது போனீங்க உங்க தலை தப்பாது.
யோ பொன்னம்பலம், உன் மகன் என்ன மட்டும் ஏமாத்தல, இந்த ஊர் ஜாதி கட்டுப்பாட்டையே மீறி அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு ஓடி இருக்கிறான். இப்பவே பஞ்சாயத்தை கூட்டி அவனை என்ன செய்யறான் பாரு.
கல்லு விட்டுக்கறேன், கல்லு விட்டுக்கறேன்.
என்னடா
கேட்டா தப்பா எடுக்க மாட்டீங்களே. அவங்க 2 பேருக்கும் குழந்தை பிறந்தா என்ன பேர் வைக்கலாம்?
செருப்பு வைக்கிறது? அடா அயோக்கிய பயலே, நான் எல்லாத்தையும் பறி கொடுத்து நிக்கிறேன், பேரே கேட்கிற பேரு.